இந்த முறையும் அதிமுகவில் வந்து ஜெயக்குமார் தான் போட்டியிட போவதாகவும் வந்து அவர் வந்து விருப்பமனும் கொடுத்திருக்காரு, சொல்லவும் படுது. ஆனா இதுல ஒரே ஒரு ட்விஸ்ட் மட்டும் இருக்கு, அதை வந்து நான் கடைசியில சொல்றேன். அதே வேளையில திமுக பக்கம் நம்ம பார்த்தோம்னா தற்போது சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிற Idreams Murthy போட்டியிடுவதற்கான முயற்சிகள்ல இருக்காரு. தவிர வந்து இளையருணா முன்னாள் மாவட்ட செயலாளர் அவர் போட்டியிடுறதுக்கான முயற்சிகள்ல இருக்காரு. பல செல்வகுமார் அவருமே அதற்கான முயற்சிகள்ல இருக்காரு அப்படின்னு திமுகலையுமே ஒரு ஒரு ஹெவியான ஒரு போட்டி இருக்கிறதான் வந்து பார்க்க முடியுது. தமிழக வெற்றி கழகம் விஜய் அவரோட கட்சியில பார்த்தோம்னா அந்த பகுதியோட மாவட்ட செயலாளராக இருக்கிற கட்பீஸ் விஜயராகவன் அவர் வந்து போட்டியிடுறதுக்கு முயற்சி பண்றாரு. தொகுதியில நம்ம பொதுவாக பார்த்துக்கிட்டோம்னா வன்னியர் வன்னியர் மீனவர், இஸ்லாமியர் அப்படின்னு அவங்களோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற வாக்கு வங்கியாகவும் இருக்கு. மற்றபடி மற்ற சமூகங்களுமே கூட அங்கே வந்து பறந்துபட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மீண்டுமே ஜெயக்குமார் Idreams Murthy அப்படி போட்டியிடும் பட்சத்தில் பிளஸ்ஸான விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஐந்து முறை வெற்றி பெற்றிருந்ததுனால தொகுதிக்குள்ள நல்ல அறிமுகம் அப்படிங்கிறது ஜெயக்குமாருக்கு வந்து இருக்கு. அவங்களோட சுக துக்க நிகழ்வுகள் எல்லாத்துலேயுமே வந்து மறக்காம போய் ஆஜராயிடுவாரு. ஆஜராகிறதோட மட்டுமல்ல, அந்த கல்யாண வீட்டில் வந்து பாட்டு பாடுறது, அங்கே வந்து சின்னதாக வந்து எம்ஜிஆர் ஸ்டெப் போடுறது அப்படின்னு அவர் ஒரு மாதிரி கலகலன்னு ஒவ்வொரு வீட்டில் ஒருவராகவும் அந்த தொகுதியில் இருக்கிற விஷயங்களையும் நம்ம பார்க்க முடியுது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.